ஹாய் my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கோங்க. அது வந்து ஒரே அடியே உள்ளே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு இல்லைங்களா. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதக்க தேவையில்லைங்க. லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா பொருட்கள் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதோடய ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கால் டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து மிளகுத்தூள் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து முட்டை பப்ஸ் நம்ம ரெடி பண்ணுறதுனால நான் முட்டை வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு முட்டை பிடிக்கல அப்படிங்கிறவங்க ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து மசிச்சு கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதோடய சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து மல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம். மாவு பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது வந்து மூணு பாகமாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. மூணுமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா மசாலா எல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கீழே கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு இது எந்த அளவுக்கு லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக நம்ம ரெடி பண்ணி எடுப்போம் இல்லைங்களா, இது வந்து நல்லா லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. மூணுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளால லேசாக ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக மூணுமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு இது மேலே கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய்க்கு பதிலாக வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. எல்லா சைடுமே வர மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொன்று நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேம் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரியே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுற்றி நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க இந்த மாதிரி. இப்போ லாஸ்ட் ஒன்று ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டு சேம் அதே மாதிரி தாங்க கொஞ்சமாக நெய் சேர்த்து ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இது சின்னதாக ரோல் மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டு போகலாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக ரெடி பண்ண தேவையில்லைங்க. எவ்வளோ டைட்டாக நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து எந்த சைஸில் நமக்கு தேவைப்படுதோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. ஒருவேளை உங்களுக்கு இதை விட சின்ன சைஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்து இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. இனி வந்து நம்ம சப்பாத்தியெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்தளவுக்கு லேசாக தேவையில்லைங்க. கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் தேய்ச்சி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு ஆல்ரெடி வெங்காயம் எல்லாம் வதக்கி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த மசாலாவை கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை கொஞ்சம் பெரிய சைஸாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா வெங்காய மசாலாலாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம மடித்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடு we ஷேப்பில் வர மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது எக்ஸ்ட்ராவாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் மேலே வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுறலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதில் உப்பு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் முட்டை மட்டும் உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு இப்போ இந்த மாதிரி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை திருப்பி இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. மீதி இருக்கிற மூணுக்குமே அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு கெட்டியான பாத்திரம், குக்கர், கடாய் இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரிங்க, நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அது வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு நம்ம அந்த முட்டையை அப்ளை பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சைடில் ஃபுல்லாக நம்ம ஒட்டி விட்டுறலாங்க. ஒட்டி விட்டதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மேல் சைடில் கூட லைட்டாக இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கேஸ் கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. மூடி போட்டு மூடி வச்சு கரெக்டாக இருபத்தஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒவ்வொரு கேஸ் ஸ்டவ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் இடையில செக் பண்ணி பாருங்கள். பட் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வைக்க தேவையில்லை. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த மாதிரி பொன்னிறமாக இருக்குது இல்லைங்களா, இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. குக்கர் நல்லா சூடாக இருக்கும். ஸோ லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறதுல கொஞ்சம் கஷ்டம்னு நினச்சி நம்ம கடைகளில் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக ஹெல்த்தியாக வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.